ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. மணி 10 ஆக போகுது. இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காலையிலே வந்து சமையல்லாம் முடிச்சிடலாம், வெயிலுக்குன்னு முடிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சுண்டைக்காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து நார்மலாக கடாயில் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சு செய்யறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பூண்டெல்லாம் முழுசு முழுசாக போட்டுருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். கொத்தமல்லி போட்டேன். ஒரே ஒரு கொதி, சும்மா ஜஸ்ட் கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இங்கே வந்து பாசிப்பருப்பு பொன்னாங்கண்ணி கீரை போட்டு தேங்காய்லாம் ஊற்றாமல் கூட்டு பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் ஜாஸ்தி ஆகிடும் வீட்டில், அவ்வளோதான். இப்போ தோசை சுட போகிறேன். இங்கே வந்து தோசை ரெண்டு சுட்டாச்சு. அடுத்து இங்கே வந்து கொத்தமல்லி சட்னி, தேங்காய் பூண்டு வெங்காயம் எல்லாமே வச்சு கொத்தமல்லி சட்னி சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி வந்து 1 ஆகிடுச்சு. என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து இங்கே வந்து சாதம் குக்கரில் வந்து வடித்த சாதம் தான் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வடித்தேன். வடித்து இங்கே வந்து நல்லா பச்சை சுண்டைக்காய் போட்டு நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே உரித்து போட்டு சூப்பராக ஒரு காரக்குழம்பு வச்சுருக்கேன். செம்மையாக இருக்கும். அடுத்து இங்கே வந்து பொன்னாங்கண்ணி வந்து பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் சேர்க்காமல் கூட்டு பண்ணிருக்கேன். அடுத்து வந்து இங்கே மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே 3 முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு. அப்புறமா வந்து சப்பாத்தி போடணும் டின்னர் பாக்ஸுக்கு. இது மாவு எடுத்து வச்சுருக்கேன் உள்ளே. இது என்ன கவரில் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. எப்போவுமே வந்து எண்ணெய் கவர் இருந்தால் எண்ணெய் ஊற்றிட்டு மீதி இருந்தால் மாவு வந்து பெருசு அதிகமாக இருந்தால் இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டிங்கன்னா காயாமல் இருக்கும். அப்படியே போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த டின்னர் பாக்ஸ் போட்டு நான் காட்டுறேன். இதான் எங்கள் வீட்டில் லன்ச். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத மறக்காமல். அடுத்து வந்து இங்கே வந்து கொஞ்சம் செம்மண் இருந்தது. அது கொஞ்சம் பாக்ஸில் வந்து இந்த ஸ்வீட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே ஹோல்ஸ் ஒரு 5-6 போட்டுட்டு மண் போட்டு அதிலே வெந்தயத்தையும் போட்டுட்டு அது மேலே மண் போட்டு தண்ணி ஊற்றி விட்டேன். கீழே ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன், ஏன்னா தண்ணியெலாம் வடிகிறதுக்காக. இதுதான். இது அப்படியே கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி இருக்கட்டும். உள்ளேயும் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி இருந்ததுன்னா வெந்தயக்கீரை சூப்பராக முளைச்சி வந்துடும். அப்புறம் பார்க்கலாம். இங்கேயும் பார்த்திங்களா வெங்காயம் பூண்டு இதெல்லாம் கெட்டு போனது அதெல்லாம் அப்படியே வந்து நம்ம புதைச்சி வச்சிட்டோம்னா சூப்பராக இது மாதிரி வெங்காயத்தாளோடு நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.